Hello Velli Shop family, இன்றைக்கி நம்ம வெள்ளி ஷாப்பில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்க்லெட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆங்க்லெட்ஸில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு குந்தனில் வரும், கோல்ட் பிளேட்டடில். ஸோ உங்களுக்கு கொலுசு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப வித்தியாசமான ஆங்க்லெட்ஸ் பிடிக்கும் அப்படின்னா டெஃபினட்டாக இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேட்டர்ன். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஒரு ஆங்க்லெட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக ரொம்ப எலகெண்ட்டாக செயின் மாதிரி ஒரு பேட்டர்ன் கொடுத்து சென்டரில் வந்து குந்தன் நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு திக்கான செயினில் ஃப்ளோரல் பேட்டர்னில் நம்ம கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கலெக்ஷன் நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் அடுத்தடுத்து லைவ்ல என்னென்ன கான்டென்ட் போடணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த இது வந்து இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்க புது ஆங்க்லெட் கலெக்ஷன். ஸோ ஒவ்வொரு ஆங்க்லெட்டையும் நம்ம ரொம்ப கிளியராக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா லோட்டஸ் அண்ட் கீழே வந்து ஒரு ஃப்ளோரல். அதுக்கு கீழே எனக்கு வந்து இது ரொம்ப பிடிச்ச ஒரு பேட்டர்ன் குந்தன்லேயே. ஏன்னா ரெட் அண்ட் ஒயிட் ஸ்டோனில் பார்க்கவே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது இந்த பேட்டர்ன். அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா ரொம்ப தின்னாக வரும். இதுலேயுமே வந்து உங்களுக்கு கஸ்டமைசபிள் ஆப்ஷன்ஸும் இருக்குது. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கஸ்டமைஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேட்டர்னில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் குந்தன் கொடுத்துருக்கோம். So red and white red and ஒயிட்னு colour மாற்றி மாற்றி கொடுத்துருக்கோம். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட் ஃபுல்லாக பிளெயினாக வரும். பிளெயினாக நிறைய பேருக்கு போட்டுக்க பிடிக்கும். ஜஸ்ட் இந்த க்ளோசிங் பாயிண்டில் மட்டும் இந்த மாதிரி வரும். இல்லை எனக்கு ஃபுல் பிளெயின் தான் வேணும்னாலும் இதை ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு இங்கே வந்து நம்ம ரிங்ஸ் போட்டு கொடுத்துடலாம். அண்ட் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீனில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒரே ஒரு சின்ன குந்தன் மட்டும் போட்டு நம்ம கொடுத்துருக்கோம். அண்ட் இது பாருங்கள், இது வந்து உங்களுக்கு ஒரு பின்னல் பேட்டர்னில் வரும். ரொம்ப அழகான ஒரு டிசைன் இது. இது மாதிரி நீங்கள் கோல்டில் பார்த்துருப்பீங்க, இப்போ நம்ம சில்வரில் கோல்ட் பிளேட்டடில் கொடுத்துருக்கோம். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வந்து நம்ம க்ரீன் கலர் குந்தன் கொடுத்துருக்கோம். இதில் உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிள். இதில் ஏதாவது கஸ்டமைசேஷன் வேணும்னாலும் நம்ம பண்ணிக்கலாம். இது வந்து சலங்கையோட ரொம்பவே அழகாக நம்ம கொடுத்துருக்கோம் குந்தன்லேயே. இது எல்லாமே வந்து லைட் வெயிட்டில் வரக்கூடிய ஆங்க்லெட். ஹெவி வெயிட்லேயும் ஆங்க்லெட்ஸ் இருக்குது. அது வந்து பிரைட்ஸ்க்கு மட்டும் செப்பரேட்டாக இருக்குது. இது நான் முதல்லயே சொன்னேன் இல்லையா, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பேட்டர்ன் குந்தனில். இது வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஒரு செயின் அண்ட் சென்டரில் ஒரே ஒரு முகப்பு. இதில் ஒரு பெஸ்ட் பார்ட் என்ன அப்படின்னா இது உங்களுக்கு ஆங்க்லெட்டாக வேணாலும் நீங்கள் சோக்கராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஆங்க்லெட்லேயே உங்களுக்கு இந்த முகப்பு மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். அண்ட் சைடில் வந்து தின் செயின் கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் குந்தனில் நம்ம கொடுத்துருக்கோம். கீழே வந்து சலங்கை இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து கோல்ட் பிளேட்டட். எல்லாமே வந்து உங்களுக்கு triple time polished. So polish வந்து நல்லா லாஸ்ட் லாங்கிங்காக இருக்கும். இது வந்து ப்ளூ கலர் குந்தன், எம்எஸ் ப்ளூன்னு சொல்லுவாங்க இந்த ப்ளூ. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்ன்.
இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷனில் நம்ம கொடுத்துருக்கோம். அண்ட் இந்த கொலுசு பாருங்கள், இதெல்லாம் fresh out of the factory. இது வந்து உங்களுக்கு நவரத்ன குந்தனில் நம்ம கொடுத்துருக்கோம் அந்த பேட்டர்னில். ஸோ உங்கள் லிஸ்ட்டில் யாருக்காவது கொலுசு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை அவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.
அனி அபர்ணா அக்காக்கும் போடுங்க.
அண்ட் இதுலேயுமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு குந்தனில் அழகாக ஒரு முகப்பு பேட்டர்னில் டபுள் சைடு வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து ஃபுல்லாக ரெட் கலரில் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த குந்தன் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஈக்குவல் டு கோல்டு. நீங்கள் கோல்டில் வந்து வாங்கினாலும் இதே மாதிரி தான் இருக்கும் பேட்டர்ன். ஒயிட் கலர் ஸ்டோன் வந்து போல் கீழே வரும். நம்ம வந்து அந்த இதில் ஒயிட் குந்தனே யூஸ் பண்ணியிருக்கோம். இது இது வந்து க்யூட்டாக ட்ராப்ஸ் மாதிரி வரும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு செயின்லேயே நம்ம வந்து இந்த ரவுண்ட்ஸ் கொடுத்துருக்கோம். அண்ட் லாஸ்ட்டில் வந்து சலங்கை கொடுத்துருக்கோம். இதோட ஃபினிஷ்லாம் பாருங்கள் எவ்வளோ எக்ஸலண்ட்டாக நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்னு. ஸோ இன்றைக்கி நீங்கள் பார்த்துருக்க இந்த ஆங்க்லெட் கலெக்ஷன் எல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி நிறைய எலகண்ட்டான கலெக்ஷன்ஸ்லாம் வந்து வெள்ளி ஷாப்பில் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி நிறைய வித்தியாசமான ஆங்க்லெட்ஸ் பார்க்கணும், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் யாராவது பிரைட் டு பி இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Happy shopping!